உன் பிரச்சனைகளை நான் ஒழித்து கட்டிய வழிகளை சொல்கின்றேன். உன் பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது. நான் உன்னோடு பேசுவதற்காக இத்தனை நாட்களாக காத்திருந்தேன். இப்பொழுது அதற்கான நேரம் வந்திருப்பது மிகவும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றது. உன் மனதை இந்த வாக்கு அமைதியாக்கும். என் வாழ்க்கையை காப்பாற்றி விட்டாய் என்று எனக்கு நன்றிகளை தெரிவிக்கும். உன்னுடைய ஆன்மாவை இது உற்சாகப்படுத்தும். உன் மனதில் இருந்த பயத்தை நான் எடுத்து விட்டேன். ஏனென்றால் அந்த பயம்தான் அந்த பிரச்சனையை பெரிதாக்கியது. உன் வாழ்க்கையில் இருந்த தடைகளை அகற்றினேன். சில தடைகள் உன் கண்ணுக்கு தெரியாமலேயே இருந்தது. அவை இப்பொழுது இல்லை. உனக்கு சரியான மனிதர்களை நான் சந்திக்க வைத்தேன். நன்மை செய்யும் நல்லவர்கள் உன் வாழ்வில் இப்பொழுது நுழைந்து விட்டார்கள். உன்னுடைய உழைப்புக்கு பலனை கொடுத்தேன். நீ இதுவரை செய்த முயற்சிகள் எதுவுமே வீண் போகவில்லை. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் இருக்க என்னென்ன வழிகள், அந்த பிரச்சனைகள் வந்தால் எப்படி தப்பிப்பது என்கின்ற வழிகளையும் சொல்கின்றேன். தினமும் காலையில் எழுந்தவுடன் என்னை நினைவில் கொள். என் பெயரை மூன்று முறை மனதிற்குள் சொல். வாராகி அம்மனே என்னை காத்திடு என்று மூன்று முறை சொல். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது கோபப்படக்கூடாது. அமைதியான மனம்தான் பிரச்சனையை பாதியாக குறைக்கும். நல்ல சிந்தனை கொண்டவர்களோடு இரு. தவறான ஆலோசனை தான் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைகின்றது. ஒரு சிலர் உனக்கு தவறான ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சிறிய நன்மைகளுக்கும் நன்றி சொல். நன்றி சொல்வதுதான் நல்லதை இரட்டிப்பாக ஈர்க்கும். யாரெல்லாம் உன்னை தவறான வழியில் செல்ல முற்படுத்துகின்றார்களோ அவர்களை நான் விலக்கி வைக்கின்றேன். நல் நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களை தான் உன் நெருக்கத்திலும் வைக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றும் திறன் இந்த வாக்கு கொண்டது. நான் உன்னை காப்பாற்றுகின்றேன், வழி நடத்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளின் கதவின் புறம்பே நிற்கும். மகிழ்ச்சி உன் இல்லத்தில் குடியேறும். சிலரை பற்றி நீ மனதிற்குள் நினைக்கும் பொழுது என்னால் அவற்றை செய்ய முடியாது என்று பின்வாங்குகின்றாய். ஆனால் உன்னால் அனைத்தையும் செய்து காட்ட முடியும். அவர்களை வெல்ல முடியும். அந்த பிரச்சனையிலிருந்து நீ முழுவதுமாக தீர்த்து வெளிவர முடியும் என்ற நம்பிக்கைதான் உன்னை வாழ வைக்கும். நம்பிக்கை எங்கே இருக்கின்றதோ அங்குதான் வெற்றியும் கிடைக்கும். உன்னுடைய உழைப்பு எதன் மீது இருக்கின்றதோ அதுதான் உனக்கு இன்றளவும் ஏதோ ஒரு விஷயத்தில் தடையாக இருந்தது. அந்த தடைகள் எல்லாம் விலகியதால் இனிமேல் நீ சந்தோஷத்தை அனுபவிப்பாய். ஒரு சிலர் உனக்கு தீங்கிழைக்கின்றார்கள் என்றால் அதற்கும் ஒரு காரணத்தை நான் வைத்திருக்கின்றேன். சற்று அதே இடத்தில் பொறுமையாக நின்றால் உனக்கான நன்மையும் அவரிடம் இருந்து வந்து தானாக சேரும்.
வாக்குவாதத்தில் யாரிடமும் ஈடுபடாமல் அமைதியை பதிலாக கொடுத்தால் அவர்கள் மனம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. வாக்குவாதம் செய்கின்றேன் என்கின்ற பெயரில் சில உண்மைகளை நீ உளறுவதை நான் விரும்புவது இல்லை. அமைதியாக இருந்தால் ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். அதுதான் உன் வாழ்விற்கு உத்தமத்தை தேடியும் தரும். வெளிப்படையாக இருக்கின்றேன் என்ற பெயரில் உன்னுடைய ரகசியங்களை எவரையும் நம்பி எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்காதே. யாரையும் நம்பாமல் இருக்க வேண்டும் என்பதை விட வேறு இப்பொழுது இந்த கலிகாலத்தில் எனக்கு சொல்வதற்கு இல்லை. முன்னால் ஒரு மாதிரி நடந்து கொள்கின்றார்கள், உன் பின்னால் சென்று வேறு மாதிரி நடந்து கொள்கின்றார்கள். ஆனால் யார் எப்படி இருந்தாலும் நீ என்னால் காக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் உனக்கு தெரிவிக்கின்றேன். நான் உன்னை ஆபத்திலிருந்து காப்பேன். நல்லது நடக்கும்.